நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து நம்மளுடைய டியூட்டியை முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து நம்ம போகிற இடம் பூரா கேமராவாக தான் இருக்குது. குவைத்துக்கும் சவுதிக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம். சவுதி வந்து முன்ன மாதிரி இப்போ இல்லை, இப்போ கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து அபகால வேலை பார்க்கும்போது அந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிராமம் மாதிரி தான். அங்கே வந்து சிட்டிக்குள்ளே போனால் தான் வந்து சிக்னலில் கேமரா இருக்கும். மற்றபடி நார்மலான ரோட்டில் பெரும்பாலும் கேமராவே நான் சந்திக்கிறது இல்லை. ஏதாவது காலேஜுக்கு ஒரு பொண்ணை கொண்டு விடுறதுக்கு போவேன், அபகா ரோட்டில் போவேன். அப்போ அந்த ரோட்டில் வந்து ஸ்பீடு கேமரா வச்சுருப்பாங்க. அப்போ அந்த ஸ்பீடு கேமரா வந்து ஒரு நாளைக்கு இங்கே இருக்கும், இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்கு அந்த பக்கம் வைப்பாங்க. அதே மாதிரி அந்த கேமராவை பிடுங்கி பின்னாடி தள்ளி கொண்டு போட்டுருவாங்க. இந்த மாதிரி கேமராவை அடிக்கடி இடத்த மாற்றிக்கிட்டே இருப்பாங்க சவுதியில். ஆனால் குவைத்தில் வந்து கேமரா ஒரே இடத்துல தான் இருக்கும், மாற்றவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அளவுக்கு சவுதி அளவுக்கு குவைத்தில் கேமரா கிடையாது. அதாவது ரொம்ப பெரிய ரோட்லலாம் போகும்போது வந்து ஸ்பீடு கேமரா இருக்குது. அதில் வந்து அந்த நார்மல் ஸ்பீடை விட நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து கேமராவில் ஃபோட்டோ எடுத்துச்சின்னு சொன்னால் நமக்கு வந்து முப்பது தினார் குவைத்து அமௌண்ட்டுக்கு நம்ம கட்டணும். அது ஸ்பீடை பொறுத்து சில நேரம் அதுவுமே கொஞ்சம் மாறுபடும். அதிகமான ஸ்பீடாக இருந்துச்சுன்னா அதுக்கு அமௌண்ட் கூட வரும். அதே சிஸ்டம் தான் சவுதிலையும் இருக்குது. ஆனால் சவுதியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேமரா. நம்ம போகிற ரோட்டில் வந்து கேமரா இல்லாத ரோடே கிடையாது. டெய்லி அதோட தான் கடந்து போராடி நம்ம போயிட்டு போயிட்டு வர வேண்டியதுக்கு நமக்கு பூரா திகு திகுங்குது. ஏன்னா வந்து ஒரு ரெட் சிக்னலை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் மூவாயிரம் ரியால். மூவாயிரம் ரியால்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு காசுக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபா பக்கம் வந்துடும். அப்போ அறுபத்தி ஏழாயிரம் ரூபாங்கும்போது நமக்கு மூணு மாதம் சம்பளம் போயிடுது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திகிலாக தான் இருக்குது சவுதியில் வண்டி ஓட்டுறதுக்கு. அது வந்து குவைத்து அளவுக்கு ஃப்ரீயாட்டு இங்கே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குவைத்தில் அந்த அளவுக்கு கேமரா இல்லை, நமக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது முக்கியமான இடத்துல இருக்கும். அதுவுமே வந்து நம்ம அந்த ஸ்பீடை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஒரு பிரச்சனை இருக்காது. நான் குவைத்தில் அஞ்சு வருஷம் ஓட்டினேன். அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு நோ பார்க்கிங் ப்ராப்ளம் மட்டும்தான் வந்துச்சு. அது அஞ்சு அஞ்சு தினார் தான். ஏன்னா அது மட்டும் அதே பில்லை வாங்கி நேராக கொண்டு ஓனரை மட்டும் கொண்டு கொடுத்துட்டேன், அவங்களே கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை அந்த சர்வீஸ் ரோடுக்கு என்ட்ரி ஆகும்போது ஒரு கார் தான் வெளியே போகணும். அப்போ அந்த டயத்தில் ரெண்டு லைன் இருந்துச்சு, நான் ஒரு லைனில் போட்டிருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் ஒரு ஃபைன் வந்துச்சு. அது வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு தினார் கிட்ட வந்துச்சு. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா டிராஃபிக்கு இடையூறு செய்தல், அதுக்கப்புறம் கோட்டை பின்பற்றாமல் கார் ஓட்டுதல் அப்படின்னு ரெண்டு கேஸு. அதில் ஒன்றுக்கு பதினஞ்சு, ஒன்றுக்கு இருபது, ரெண்டையும் சேர்த்து மொத்தமாக போட்டு முப்பத்தஞ்சு தினார் வசூல் பண்ணிட்டாங்க.
இந்த மூணு ஃபைன் தான் நான் மொத்தமே நான் கட்டியிருக்கேன். அதுவும் என் கையில் இல்லை, ஓனரமாகவே கட்டிட்டாங்கன்னு வைங்களேன். மற்றபடி அஞ்சு வருஷத்தில் வேறு எந்த பெரிய அமௌண்ட்டு எதுவுமே வரலை, எல்லாமே நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா ச குவைத்தை விட சவுதி வந்து ரொம்ப திகிலாக இருக்குது. அந்த அளவுக்கு கேமரா இருக்குது. அதுக்கப்புறம் சிக்னல்லாம் வந்து எந்த நேரம் ரெட்டு உழும்னே தெரியாது. டப்புன்னு எல்லோ உழுது ரெட்டு உளுந்துருது அது சில சிக்னலில். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் அடிச்சிரும், டக்குன்னு ஃப்ளாஷ் அடிச்சிரும். அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. அதாவது சில சிக்னலில் வந்து கரெக்டாக எட்டு செகண்ட் கொடுக்காங்க. அந்த எல்லோ ஆனதுக்கப்புறம் one two three four five six seven எயிட்டுன்னொன்னா red மாறிடும். அப்படி சில சிக்னலில் இருக்குது. சில சிக்னலில் பட்டுன்னு மாறிடுது. என்ன நடக்குதுன்னே தெரியல, நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது அதனால் எல்லோ உழுந்துட்டாலே வண்டியை நிப்பாட்டிட வேண்டிதான், வேறு வழியே கிடையாது. சிக்னலை கிராஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக போயிட்டு அந்த லைட் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பண்ணணும். அவசரப்பட்டு கிராஸ் பண்ணிட்டோம், எல்லோ தானே கொஞ்ச நேரம் எரியும், நம்ம கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா அது சில இடத்துல ஃபெயிலாக போயிடும். அந்த மாதிரி தான் சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. இப்போ எனக்கே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல, அந்த மாதிரி தான் போகுது. இங்கே வந்து இவ்வளோ கேமராக்கள் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா குவைத் வந்து ரொம்ப சின்ன நாடு, ஆனால் சவுதி அரேபியா பெரிய நாடு. அது மட்டும் இல்லை, ரியாத் வந்து ஒரு பெரிய சிட்டி. இங்கே வந்து ஏகப்பட்ட வெளிநாட்டு மக்கள் இருக்கிறாங்க. அதாவது நிறைய கார்கள் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்ம ஊரில் வந்து பைக்கில் எப்படி ரோட்டில் சாகசம் பண்ணுவாங்க, அது மாதிரி இங்கே சில பேர் வந்து கார்லையும் சாகசம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இங்கே இருக்கிறதுனால அதிகமான கேமராக்கள் வச்சுருக்காங்க. அப்படி இருந்துமே சில தப்புக்கள் நடக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இது வந்து ஓரளவுக்கு மக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறைன்னு தான் சொல்லலாம் நம்ம. இதனால் கவர்மெண்ட்டுக்கு லாபம் இருக்குது. அதாவது டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ்காரங்களை போடணும். அப்படிங்கும்போது அது வந்து கவர்மெண்ட்டுக்கு நிறைய செலவாகும். அதனால் அங்கங்கே கேமரா வச்சு விட்டோம்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்காணிச்சிக்கிடும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய வேலை வந்து ஈஸியாக நடக்கும். இங்கே வந்து நம்ம தான் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம தான் கவனமாக கார் ஓட்டணும். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம ஃபைன் கட்டினோம்னா அது நம்ம தப்பு தான். சில முதலாளிகள் வந்து சின்ன சின்ன தப்புகள் செய்யும்போது அவங்க பணத்தில் வந்து ப ஃபைனை கட்டிடுவாங்க. சில முதலாளிகள் வந்து சொல்லிடுவாங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, ஓட்டினது நீ, நீ தான் டிரைவரு, அதனால் நீ தான் பொறுப்புன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால் எப்படி இருந்தாலும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சவுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி மெடிக்கல் போட்டிருந்தேன். மெடிக்கல் முடிச்சுட்டு அப்போ நான் வந்து நமக்கு ஐம்பது வயசு ஆகிப்போச்சு, இனிமேல் நம்ம வெளிநாட்டுக்கு போவா போகிறோம், போக முடியுமா என்னன்னு தெரியலையே, நமக்கு விசா எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஆள் உதவினால அதுக்கப்புறம் எனக்கு விசா ஏற்பாடு ஆயிட்டு. ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் கேட்டாங்க. இங்கே வந்து இப்போ புதுசாக ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. எப்படின்னா வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி வீடியோ வண்டி ஓட்டுற மாதிரி, பெரிய வண்டியாக இருந்தால் வண்டி ஓட்டுற மாதிரி வீடியோ வேணும்னு கேட்பாங்க. இப்போ இங்கே என்ன ஆகிப்போச்சுன்னா, சின்ன வண்டி ஓட்டுறதுக்கு நம்ம வரதா இருந்தால் நம்ம லைசன்ஸ் காப்பி ஏற்கனவே நம்ம சவுதியில் இருந்திருப்போம், அந்த லைசன்ஸ் காப்பி அனுப்பி விட்டுருப்போம். அப்போ அவங்க அதை பார்த்துட்டு இவன் டிரைவர்னு ஒத்துக்கிடுவாங்க. ஆனால் அரபி தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்கு என்ன டெஸ்ட்னா, வீடியோவில் நம்ம வந்து டைரெக்டாக பேசி அனுப்பணும். ஒரு சின்ன கிளிப் மாதிரி ஒரு பதினஞ்சு செகண்டு இருபது செகண்டு நம்ம வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா கைஃபல் ஹால் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரியாத்தில் இந்த இடம் தெரியும் அந்த இடம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அரபியில் பேசி அனுப்பிடணும். அனுப்பிட்டோம்னா அவங்க அதை பார்த்துட்டு ஆ சரி பரவாயில்ல அரபி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் தான் ஓகே பண்ணுவாங்க. நானுமே எனக்குமே அப்படி தான் ஓகே பண்ணாங்க. அப்போது எனக்கு ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெடிக்கலும் போய் போட்டுட்டு வந்துட்டேன். மெடிக்கல் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஆஹா நம்ம வெளிநாட்டுக்கு போக போகிறோம், நமக்கு இந்த வயசில் யார் விசா விசா தரப்போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் சொந்தக்காரங்க உதவினால சரி எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிற மாதிரி ஒரு ஆள் உதவி செஞ்சார். அப்போ உதவி செஞ்சு மெடிக்கலும் போட்டு வந்தாச்சு. போட்டு வந்தோடனே நான் நினச்சேன், சரி நம்ம வெளிநாட்டு போக போகிறோம், நம்ம வெளிநாட்டு போகும்போது சவுதி அரேபியாவுக்கு போனால் என்னென்ன வேணும் நமக்கு சாமான், எப்படி அங்கே போய் நம்ம சமையல் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு என்னென்ன வேணும் ஏது வேணும் அதெல்லாம் வந்து லிஸ்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த சமயத்தில் ஏஜென்ட் வந்து என்ன செஞ்சார், ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு, எப்பா உன்னோட பாஸ்போர்ட் வந்து லாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். பாஸ்போர்ட்டு லாக்கில் இருக்கா, அது என்ன லாக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாஸ்போர்ட் என்கிட்ட தானே இருக்குது, எப்படி லாக் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்போ அவர் சொன்னார், அதாவது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி முசானத்துன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் வந்து முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும். உன்னோட பாஸ்போர்ட்டு உன்னோட ஃபோட்டோ எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னால் வேற நீ வந்து எங்கேயுமே ட்ரை பண்ண முடியாது, அந்த விசால தான் நீ போய் ஆகணும், அப்படி ஒரு சவுதிக்கு மட்டும் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது டொமஸ்டிக் ஒர்க்கர், டொமஸ்டிக் ஒர்க்கர்னால் வீட்டு வேலை பார்க்குறவங்க, டிரைவரு, அதுக்கப்புறம் வந்து தப்பாக்கு, தப்பாக்குன்னா சமையல்காரங்க, அதுக்கப்புறம் தோட்ட வேலை, இதெல்லாம் வந்து வீட்டு வேலை. ஏன்னா அந்த மாதிரி வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. கம்பெனி வேலை பார்க்குறவங்களுக்கு அது கிடையாது. அதனால் உன் பாஸ்போர்ட்டை பாம்பேயில் ஒரு ஏஜென்ட் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கான், அதனால் நீ வந்து அவன்கிட்ட பேசி அந்த லாக்கை எடுத்து விட சொல்லு, அதுக்கப்புறம் தான் உனக்கு வந்து வக்காலா போட முடியும், விசா அடிக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லிட்டார். இது என்னடா புது கதையாக இருக்குது, நானே ஃபஸ்ட்டு தடவை கேள்விப்படுறேன். அப்போ கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் யூடியூப்பில் தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது ஹிந்திக்காரங்க வந்து அந்த முசானத்தை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. முசானத்துனா என்ன, அதை என்ன என்ன மாதிரி பண்ணுவாங்க, அதை அதை வச்சு என்னென்ன கேம் விளையாடுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஹிந்திக்காரங்க போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, அதாவது சவுதிக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த முசானத்தை ஆப்பில் வந்து நம்மளுடைய ஏஜென்ட் வந்து நம்மளுடைய பாஸ்போர்ட் காப்பி ஃபோட்டோ எல்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நான் சவுதிக்கு வரதுக்கு முன்னாடி பல பேருக்கு தெரிஞ்ச ஆளுக்கெல்லாம் வந்து என்னோட பாஸ்போர்ட் காப்பி லைசன்ஸ் காப்பி எல்லாத்தையும் அனுப்பிவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அதே மாதிரி சில ஏஜென்ட்டுகளுக்கும் அனுப்பிவிட்டேன், பாம்பேக்கு அனுப்பிவிட்டேன், மெட்ராஸுக்கு அனுப்பிவிட்டேன், ஒரு சில பேருக்கு அனுப்பிவிட்டேன். இது எப்படியோ வேற ஒரு ஆஃபீஸுக்கு என்னோட பாஸ்போர்ட் காப்பி டீட்டெயில் கிடச்சிக்கிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய ஆஃபீஸில் என்னோட பாஸ்போர்ட் காப்பி, ஏன்னா நான் குவைத்து ரிட்டன், அப்புறம் சவுதி ரிட்டன், அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டே நான் வரும்போது தான் குவைத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். அது புது பாஸ்போர்ட் தான். அப்போ அந்த இதெல்லாம் போட்டு அவங்க லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இவன் எப்பமாவது நமக்கு தேவைப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த லாக்கை எடுத்து விட்டா தான் நமக்கு வக்கால அடித்து விசா ரெடி பண்ண முடியும். லாக் எடுக்காமல் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் பேசி பார்த்துட்டேன் ஏஜென்ட்டை, அவர் வந்து லாக் எடுக்கிற மாதிரி தெரியல, உனக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்குது, அதாவது அந்த பாஸ்போர்ட்டுக்கு சொந்தக்காரன் பேசட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நீ தான் நேரடியாக பேசணும். நம்மளுடைய பாஸ்போர்ட்டை யார் லாக் பண்ணி வச்சுருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதில் வந்து நம்ம ஏஜென்ட்டுடைய ட்ராவல்ஸ் நேமும் அதுக்கப்புறம் பேர், இமெயில் ஐடி, இந்த மூணும் வந்துடும். அந்த மூணையும் அவர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி வச்சார். அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தா அவங்களுடைய ட்ராவல்ஸ் வந்து பெரிய ட்ராவல்ஸு, அதாவது நிறைய இடத்துல இருக்குது. மும்பையில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, அதுக்கப்புறம் லக்னோவில் இருக்குது, அதுக்கப்புறம் ரூடாலின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அதுவும் உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்குது, அங்கே இருக்குது. நிறைய இடத்துல ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய குரூப்பு. அப்போ இந்த குரூப்பில் வந்து நான் வந்து அந்த அங்கே வந்து நான் அப்ளிகேஷன் போடவும் இல்லை, அவங்களுக்கு பாஸ்போர்ட் டீட்டெயில் அனுப்பவும் இல்லை, எதுவுமே நான் அனுப்பலை. ஆனால் அவங்களுக்கு எப்படியோ கிடச்சி அதை லாக் பண்ணி என்னோட பாஸ்போர்ட்டை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. பாஸ்போர்ட் என் கையில் தான் இருக்குது, இருந்தும் நம்ம வெளிநாட்டுக்கு அந்த லாக் பண்ணி வச்சா போக முடியாது. அதனால் இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்திக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாஸ்போர்ட்டை நம்ம வந்து பேசி பார்க்கணும். சில பேர் வந்து ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, உன் லாக்கை எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே நம்ம கொடுத்தாலும் அவங்க லாக்கை எடுத்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு கேரண்டி கிடையாது. ஏன்னா இன்னொரு ஐயாயிரம் போடு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாஸ்போர்ட்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம பாஸ்போர்ட் எடுத்துடலாம், புது பாஸ்போர்ட்டு. ஆனால் இவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் அவங்க வச்சு நம்மளை நமக்கு எவ்வளோ அர்ஜென்ட் தேவை இருக்கோ அதை வச்சு சில பேர் விளையாடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம் அவங்க மேலே. இப்போ அதாவது இது சட்டப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து குற்றம். அதாவது அவங்கள பற்றி நம்ம கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். இவங்கள்ட்ட நான் எந்த விதமான தொடர்பும் வைக்கல, என்னோட பாஸ்போர்ட் காப்பியோ எதுவுமே நான் அனுப்பலை. ஆனால் அவங்களாவே என்னோட பாஸ்போர்ட்டை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம் அப்படிங்கிறத ஏஜென்ட் சொன்னார். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய லைசன்ஸ் இருக்குது பாருங்க, அதை கேன்சல் பண்ணி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஏஜென்ட் சொன்னார். அதனால் நீ முடிஞ்ச அளவுக்கு பேசு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ஹிந்தி தெரியும், நான் ஃபோன் போட்டு பேசினேன் பாம்பேக்கு. பாம்பேக்கு பேசினா அது இங்கே நாங்கள் லாக் பண்ணுறது இல்லை பாஸ்போர்ட்டு, அதெல்லாம் லக்னோ ஆஃபீஸில் தான் பண்ணுவாங்க, லக்னோவுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் லக்னோ நம்பரை கொடுத்தாங்க. லக்னோவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அங்கே வந்து லக்னோ வந்து ஊபியில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அப்போ அங்கே ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் என்ன செஞ்சான், டெல்லிக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் டெல்லிக்கு ஃபோன் போட்டால் அவன் திரும்ப லக்னோவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி என்னைய போட்டு மன உளைச்சல் கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து நானே வெளிநாட்டுக்கு போவோமா போக மாட்டோமாங்கிற சூழ்நிலையில் இருந்தேன். இது என்னடா புது பிரச்சனையாக இருக்குது ஆண்டவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனுக்கா ஃபோனை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவன் அவனை சொல்கிறான், அவன் இவனை சொல்கிறான், இப்படி மாற்றி மாற்றி உழப்பிக்கிட்டு கிடக்குது. கடைசியில் அதுக்கப்புறம் என்ன செஞ்சான், பாம்பேயில் நம்ம தெரிஞ்ச ஊர்க்காரங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஃபோனை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஃபோனை போட்டு இந்த மாதிரி விசாரிங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் நாலு பக்கம் இருந்து ஃபோன் போட்டு அந்த ஆஃபீஸில் தொடர்ந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் சொன்னால், அந்த ஆள் யாருடைய பாஸ்போர்ட் நாங்கள் லாக் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த ஆள் நேரடியாக பேசணும், பாஸ்போர்ட் காப்பியும் எனக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், பாஸ்போர்ட் காப்பியை அனுப்பி வச்சுட்டு, எப்பா இது இதுதான் நான் நான் தான் கரீம், என்னோட பாஸ்போர்ட்டை தான் நீ லாக் பண்ணி வச்சிருக்க, உன் ஆஃபீஸில் நான் எந்த விதமான தொடர்பும் வைக்கல, வெளிநாட்டு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு எந்த விதமான முயற்சியும் பண்ணலை, நீ எப்படி என்னோட பாஸ்போர்ட்டை நீ லாக் பண்ணி வச்சிருப்ப, அதனால் லாக்கை தயவு செய்து எடுத்து விடு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறேன். அப்போ அவன் சொன்னதுக்கு அப்போ அவன் என்ன செஞ்சான், சரி நான் வந்து டெல்லியில் பேசிட்டு அதுக்கப்புறம் வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் டெல்லியில் பேசிட்டு ரெண்டாவது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப கூப்பிட்டான். உன்னோட பாஸ்போர்ட்டை வந்து லாக்கை எடுத்து விட்டாச்சு, நீ இனிமேல் வெளிநாட்டுக்கு போகலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ அதுக்கப்புறம் ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி லாக்கை எடுத்து விட்டாங்களாம், என்னென்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் இல்லைப்பா லாக்கு வந்து அப்படியே தான் இருக்குது, அவனை வந்து ஃபோட்டோ காப்பி அனுப்ப சொல்லு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எப்பா நீ எடுத்து விடலை, என்னப்பா ஏஜென்ட் எடுத்து விடலைன்னு சொல்கிறாரு, நீ எடுத்து விட்டுட்டேன்னு சொல்கிற, என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லைப்பா கண்டிப்பாக எடுத்து விட்டுட்டேன், நான் எடுத்து விட்டுட்டு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நீ நல்லா செக் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் பார்த்தோன்னே ஏஜென்ட் வந்து ஆ ஓகே ரெடி ஆகிட்டு எடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதனால் நம்ம வந்து தேவையில்லாமல் நமக்கு விவரம் தெரியாத ஏதாவது ஏஜென்ட்டுகளுக்கு நம்மளுடைய பாஸ்போர்ட் காப்பியை டீட்டெயிலை நம்ம அனுப்பி விட்டுட்டோம்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை வச்சு பணம் பறிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிரும், ஆனால் நம்ம போக முடியாமல் லாக் பண்ணி விட்ருவாங்க, வேறு வழி கிடையாது. இப்போ அந்த இந்திக்காரங்க சொன்ன மாதிரி நம்ம புது பாஸ்போர்ட் தான் எடுக்க வேண்டி இருக்கும். ஏன்னா பழைய பாஸ்போர்ட் நம்மள்கிட்ட இருக்கும், ஆனால் அதனால் அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை, போக முடியாது. அவன் எடுத்து விடாமல் இருந்து நம்ம பணம் கேட்டான்னு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக புது பாஸ்போர்ட் தான் எடுக்கணும். இப்போ புது பாஸ்போர்ட் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து இப்போ புது பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு அதுக்குன்னு சில சட்டத்திட்டம் இருக்குது, வழிமுறை நடைமுறையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் அதுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அதிலலாம் பெரிய சிக்கல். இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு we visa ரெடியாகி நம்ம போகிறதுக்கு பார்ப்போமா, இப்போ நம்ம பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு பார்ப்போமா? அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம அடுத்தால என்னென்ன நடக்குங்கிறத நம்ம கண்டினியூவாக வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு லொக்கேஷன் அனுப்பிவிட்டு அங்கே போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து மல்கா ஏரியா. குவைத்தில் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க வந்து கம்பெனி பேர் தலப்பாத்து. ஆனால் இங்கே வந்து ஹங்கர் ஸ்டேஷன். இந்த மாதிரி பைக்கில் இது மாதிரி எல்லோவும் ப்ளூவும் உள்ள டிஷர்ட் போட்டுட்டு தான் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குவைத் அளவுக்கு இந்த ஃபுட் டெலிவரி வேலை வந்து அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக கிடையாது. அதாவது இங்கே பக்கம் பக்கமாக ரோட்டில் எல்லா இடத்துலையுமே ஹோட்டல் இருக்கிறதுனால அதிகமான ஃபுட் டெலிவரி பைக்கை வந்து நம்ம பார்க்க முடியாது, ஓரளவுக்கு தான் பார்க்க முடியும். சீக்கிரம் வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பெரிய ரோட்லலாம் ஏறி பைக்கை வழியில் போலீஸ்காரங்க நிப்பாட்டி போட்டிருப்பாங்க, அதெல்லாம் கூட பார்க்க முடியும். இந்த ஹோட்டல் பாருங்கள், உள்ளே உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு தனி இடம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் எல்லாம் நம்ம பார்சல் வாங்குறதுக்கு உண்டான இடம். சவுதியில் வந்து காசு இருந்தால் போதும், இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் வந்து நமக்கு வித விதமாக டெய்லி நம்ம சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்போதுமே வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஹோட்டலில் போய் தான் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, புது லொக்கேஷன் அனுப்பி வாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சாப்பாடு கடையே வந்து இன்னும் எத்தனை கடை இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதவிதமான கடைக்கு நான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். எல்லா கடையிலையுமே வந்து சோறு கோழி இதுதான் மெயின் ஐட்டம். ஆனால் வந்து ஒவ்வொரு கடையில் உள்ள சோறு அதுக்கப்புறம் அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டில் வித்தியாசம் இருக்கும் போல் இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வேறு வேறு கடைகளுக்கு வந்து தினமுமே மாறி மாறி அனுப்புகிறாங்க. நம்மளும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.